எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு கொடூர ராஜாவின் கதை. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவக்காரராக இருந்திருக்காரு. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட தூக்கு தண்டனை தான் அவருடைய தண்டனையாக கொடுத்துருக்காரு. எல்லாத்துக்கும் சின்ன தவறு செஞ்சால் கூட அதுக்கு தூக்கு தண்டனை தான். அப்படி ஒரு கொடூரமான ராஜா கிட்ட ஒரு திருடன் மாட்டிக்கிட்டான். அவனை பிடிச்சிடுறாங்க. பல நாளாக திருடிட்டு இருந்திருக்கான். அவனை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி சிறையில் போட்டுடுறாங்க. அவர் வந்து எப்பயும் போல் இவனுக்கு இந்த நாள் அன்னைக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருங்க அப்படின்னு கட்டளை போட்டார். அவன் என்னடானா பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிருக்கான். என்னடா எல்லாரும் பயப்படுவாங்க, அழுவாங்க, மன்னிப்பு கேட்பாங்க, இந்த பையன் என்ன இப்படி சிரிக்கிறான் அப்படின்னு அவருக்கு இன்னும் கோவம் அதிகமாயிருச்சு. எதுக்குடா நீ சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு ராஜா கேட்குறாரு. அப்போ அந்த பையன் வந்து பதில் சொல்கிறான், நான் நினச்சேன் உங்களுக்கு பறக்கிற குதிரை வந்து கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, அது எப்படி உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆ கண்டிப்பாக என்னால் முடியும், ஆனால் ஒரு வருஷம் டைம் மட்டும் கொடுங்க எனக்கு. ஒரு வருஷத்தில் நான் பறக்கிற குதிரையை வந்து உங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறேன், பரிசாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும், பறக்கிற குதிரையா, சரி ஒரு வருஷம் தானே, ஒரு வருஷத்தில் நீ கொடுக்கலன்னா அப்புறம் தூக்கு தண்டனை நிச்சயம் அப்படின்னு. ஆ சரி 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 கண்டிப்பாக பறக்கிற குதிரை நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லவும், சரி ஆனால் ஒரு கண்டிஷன் ராஜா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன என்ன கண்டிஷன் சொல்லு அப்படின்னு, என்னுடைய மனைவியும் குழந்தையும் இருக்காங்க, அவங்க வந்து அவங்கள நான் பார்த்துக்கிட்டே இருந்தேனாக்கும் பறக்கிற குதிரையை என்னால் ரெடி பண்ண முடியாது, பறக்க வைக்க முடியாது குதிரையை. அதனால் அந்த என் குழந்தைக்கும் என் பொண்டாட்டிக்கும் தேவையான எல்லா அனைத்து பொருளும் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், டெய்லியும் அவங்கள வந்து வயிறார சாப்பிட வச்சிடணும் ஒரு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நான் குதிரையை கொடுத்துட்றேன். அது வரைக்கும் நான் என்னுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக குதிரையை பறக்க வைக்கிறதுலே இருக்கணும், அப்போ தான் என்னால் பறக்க வைக்க முடியும் ஒரு வருஷத்தில் அப்படின்னு. ராஜா சரி ஓகே கொடுத்துர்லாம், உங்கள் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு நான் சாப்பாடுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க வேலையாளுகளை சொல்லி அனுப்பிவிட்டுறாங்க. அவங்களுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே கொடுத்துட்றாங்க. பொருளெல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது இவரும் போயிட்டார், அந்த திருடனும் போயிட்டாங்க வீட்டுக்கு. போனோன்னுமே அவங்க ஒய்ஃப் வந்து பயங்கரமாக அழுதுட்டு இருந்திருக்காங்க. இவங்களை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டாங்க. நீ உயிரோட வந்துட்டியா, நான் செத்துருப்பல்ல நினச்சேன், ஐயோ அப்பான்னு புலம்பிட்டு இருக்கவும் அந்த மாதிரி விஷயத்தை பூரா சொல்கிறாங்க ஒய்ஃப் கிட்ட. அப்போ வந்து ஒய்ஃப் சொல்கிறாங்க, ஒரு வருஷத்தில் உங்களால் எப்படிங்க மேலே பறக்க வைக்க முடியும் குதிரையை? என்னங்க பேசிட்டு வந்திருக்கீங்க? அப்போ ஒரு வருஷம் கழித்து உங்களுக்கு திரும்பவும் தூக்கு தண்டனையில கொடுத்துருவாங்க, என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இருமா பதட்டப்படாத, நான் 2-3 விஷயம் யோசிச்சு வச்சுருக்கேன், கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு விஷயம், ஒருவேளை என்னால் குதிரையை பறக்க வைக்க முடியும் கூட வச்சுப்போம். இன்னொரு விஷயம், ஒருவேளை ராஜா வந்து ஏதோ உடல் சரியில்லாமல் இறந்துட்டாலோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இறந்துட்டா அதுவும் நடக்கலாம். இன்னொன்று, இல்லை எனக்கே எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நானும் கூட இறந்துடலாம். இந்த மூணில் ஏதாவது ஒன்று நடக்கும். எதுக்கு ஒரு வருஷம் கழித்து நடக்கிறத பற்றி யோசிச்சுக்கிட்டு இப்போ இருக்கிற நிம்மதியை கெடுப்போம்? ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு டைம் இருக்குல்ல, நம்ம சந்தோஷமாக இருப்போம். சாப்பாட்டுக்கு சாப்பாடு அவர் கொடுத்துருவாரு ராஜா, நம்ம சந்தோஷமாக இருப்போம். ஏதாவது ஒரு வழி பிறக்கும்மா, நீ தைரியமாயிரு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்படியே 10 மாதம் போயிடுது. அவங்களும் சந்தோஷமாக எல்லாமே கிடைக்குது. திருட்டு வேலை வந்து விட்டுட்டாங்க, எல்லாமே கிடைக்குதுன்றப்ப குதிரையை சும்மா ஃபார்மாலிட்டிஸ்க்காக குதிரைகிட்ட போக பேச அந்த மாதிரி வேலையை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ராஜாவும் உண்மையிலே பறக்க வைக்க போகிறாங்க போல அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. 10 மாதம் முடிஞ்சிருச்சு, 11 மாதம் ஆயிடுச்சு. 11 மாதம் ஆனோடனே திருடனுக்கு பயம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து கடவுள்கிட்ட வேண்டுறான், கடவுளே நான் அவசரப்பட்டு இப்படி சொல்லிட்டேன், ஆனால் எதுக்கு எனக்கு வந்து ஏதாவது ஒரு வழியை காட்டு, நான் அந்த திருட்டு தொழிலை இனிமேல் தொட மாட்டேன், அந்த திருட்டு தொழில்னால தான் எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்கு, அந்த தொழில் நான் இனிமேல் தொட மாட்டேன், என்னை வந்து காப்பாற்று, ஏதாவது ஒரு வழி பிறக்க வை அப்படின்னு சொல்லி சொல்லவும் கொஞ்ச நாள் போகுது. ஒரு வருஷம் ஆக போகுது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் மிச்சம் இருக்குது. அப்படி இருக்கும்போது திடீர்னு எதிரி நாட்டில் இருக்கிற ராஜா படைகள் வந்து அவரை வந்து கொன்னுருது. கொன்னோன்மே வேற ராஜா வந்துடுறாரு, மகன் ராஜாவாயிடுறாரு. அப்போ வந்து அவர் போட்ட கட்டளைகள் எல்லாம் நடக்காது. அப்போ அந்த திருடனுடைய தூக்கு தண்டனை வந்து ரத்தாயிருது. அவர் தப்பிச்சிட்டாரு. அவங்க கடவுள்கிட்ட சொன்னது மாதிரி அந்த திருட்டு தொழிலை விட்டுடுறாங்க. இப்படிதான் நண்பர்களே, நம்ம வாழ்க்கையிலையும் எதிர்பாராத மேஜிக் நடக்கலாம். நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. அதனால் நம்ம இன்னைக்கு இருக்கிற சந்தோஷத்தை இழக்காம சந்தோஷமாக வாழலாம், முயற்சி பண்ணலாம். நம்ம பண்ணுற முயற்சி நேராக போகுதா அப்படின்றத மட்டும் பார்த்துட்டு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையில் நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.